يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.
بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب، وامرأته حمالة الحطب، في جيدها حبل من مسد. صدق الله العظيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله حمدا كثيرا طيبا مباركا، والصلاة والسلام على رسوله سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ஏற்றமிகு பேரன்பும் கொண்ட ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அண்ணலம் பெருமானார் முஹம்மது ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றியோர்கள் மீதும் நம்மவர்கள் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் நலமும் வளமும் என்றென்றும் முழுமையாக நிறையற்றுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை துவங்குகின்றேன். அன்புமிக்க GTM நேயர்களே, ரமலானின் இரண்டாவது நாளில் நாம் இருக்கின்றோம். நேற்றைய தினம் திருமறை அல் குர்ஆனை பற்றியும் ஒரு சிறிய அறிமுகத்தை நாம் இங்கே வழங்கினோம். எத்தனை பேர்கள் நம்மில் கேட்டிருப்போம் என்பது எனக்கு தெரியாது. இருந்தாலும் அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு குர்ஆன் என்ன பேசுகின்றது, தன்னை பற்றி அது என்ன சொல்கின்றது, அந்த குர்ஆனை அனுப்பி வைத்த அல்லாஹ் என்ன சொல்கின்றான், இது தாலிக்கல் கிதாபுல்லா ரைப ஃபீஹி, அந்த குர்ஆனில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, இது அல்லாஹுடைய திருவேதமாகும். உண்மையான இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு, இறைவன் மீது பயமுள்ளவர்களுக்கு அது நேர்வழி காட்டியாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று அவன் அறிவிக்கின்றான்.
அதனுடைய இன்னொரு கருத்து என்னவென்றால், எந்த சந்தேகமும் இல்லை என்ற கருத்து மட்டுமல்ல, எந்த சந்தேகமும் நீங்கள் பட வேண்டாம் என்பதும் தான் அங்கே உறுதியாக கூறப்பட்டிருக்கக்கூடிய கருத்து. உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ வேதங்கள், எவ்வளவோ கடவுள்கள், அத்தனையிலும் மிகச் சிறந்த ஒரு மார்க்கமாக, சிறந்த ஒரு இறைவனாக அல்லாஹ் தன் அருள்மறையில் தனது படிப்புகளை பற்றி அவன் பதிவு செய்து வைத்திருக்கின்றான். இந்த உலகம், மறு உலகம், எத்தனையோ கோள்கள், வானம், மரம், செடி, கொடி, நதிகள், கடல்கள், மீன்கள், பறந்து செல்லக்கூடிய பறவைகள் அத்தனையும் நாம் தான் படைத்தோம் என்று அவன் அறுதியாக உறுதியாக சொல்கின்றான். இன்றைக்கு வரைக்கும் இல்லை, நாங்களும் தான் படைத்தோம் என்று யாரும் இதுவரை சொல்லவில்லை. எந்த வேதத்திலும் இல்லை, எந்த கடவுளும் வந்து பதில் சொல்லவில்லை. இது ஒன்றே நமக்கு போதும். குர்ஆனும் இறைவனும் இஸ்லாமும் மிக உறுதியான உயர்வான மார்க்கம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். ஃபைதா கரனாகு ஃபத்தபி குர்ஆனா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அதனை நாம் ஓதிவிட்டோமாயின் நீங்கள் அதன் ஓதலை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். இரண்டு அர்த்தங்கள் இருக்கின்றன. ஓதுவதை பின்தொடர்ந்து ஓதுவது ஒன்று இருக்கின்றது, அந்த பின்தொடர்ந்து ஓதுவதன்படி நடப்பது ஒன்று இருக்கின்றது. சும்மா இன்ன அலைனா பயானா, அதனுடைய விளங்காத அர்த்தங்களை, அதனுடைய பொக்கிஷங்களை, மறைவான அர்த்தங்களை, விளக்கங்களை உங்களுக்கு சொல்வது நம்மீது உள்ளது என்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். வஊஹிய இலா ஹாதல் குர்ஆன் லிஉன்திரக்கும் பிஹி வமன் பலக, இந்த குர்ஆனை கொண்டு உங்களையும் இது எங்கெல்லாம் இது சென்று அடைகின்றதோ அவர்களையும், யாருடைய காதுகளெல்லாம் செவிகளெல்லாம் இது படுகின்றதோ அவர்கள் அனைவரையும் அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவே இது எனக்கு வஹி மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது என்று நபியே நீங்கள் சொல்வீராக என்று அல்லாஹ் சொல்கின்றான்.
இத்தபியூ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் வலா தத்தபியூ மின் தூனிஹி அவுலியாஅன் கலீலன் மா ததக்கரூன். மனிதர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு இறக்கப்பட்டதை நீங்கள் பின்பற்றி வாழுங்கள். அவனையன்றி வேறொன்றையும் நீங்கள் பாதுகாவலர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஆனாலும் கூட நீங்கள் குறைவாகவே நீங்கள் அறிந்து கொள்கின்றீர்கள். பல பேர் நீங்கள் அறிவாளிகளாக இல்லாமல் அறிவிலிகளாக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். குர்ஆனுடைய தெளிவுகளை, அதன் அர்த்தங்களை, அதன் சட்டங்களை நீங்கள் புரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அல்லாஹ் மேலும் விளக்குகின்றான். திருமறை மேலும் தன்னை பற்றி சொல்கின்றது. வத்தபிஅ மா யூஹா இலைக்க வஸ்பிர் ஹத்தா யஹ்கும் அல்லாஹு வஹுவ கைருல் ஹாக்கிமீன். நபியே, உமக்கு வஹியின் மூலமாக அறிவிக்கப்படுவதையே நீங்கள் பின்பற்றுங்கள். அல்லாஹ் தீர்ப்பளிக்கும் வரையில் நீங்கள் பொறுமையாக இருங்கள். அவனை தீர்ப்பளிப்பவரில் அஹக்கமுல் ஹாக்கிமீன், தீர்ப்பளிப்பவர்களே மிக மேலான தீர்ப்பளிப்பவனாக அவன் நீதிபதியாக இருக்கின்றான். குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டதிலிருந்து அதில் இருக்கக்கூடிய சட்டங்களை நீங்கள் பின்பற்றி நடங்கள் என்று நபிக்கும் நபியை பின்பற்றி நம் இந்த சமுதாயத்திற்கும் அல்லாஹ் அறிவுறுத்துகின்றான். குர்ஆனை பின்பற்றாத சமுதாயம். வஹாதா கிதாபுன் அன்சல்நாஹு முபாரக்குன் ஃபத்தபிஊஹு வத்தகூ லஅல்லக்கும் துர்ஹமூன். மனிதர்களே, இதுவும் ஒரு வேதமாகும். இதனை நாமே உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றோம். இது மிக பாக்கியம் நிறைந்தது, பரக்கத்து நிறைந்தது. ஆகவே இதனை நீங்கள் பின்பற்றி வாழுங்கள். இன்னும் அவனை அஞ்சி நீங்கள் பாவத்தை விட்டு விலகி இருங்கள். நீங்கள் இறைவனால் கிருபை செய்யப்படுவீர்கள். பாவத்தை விட்டு விலகி இருப்பதற்கு வழிகாட்டியாக திருமறை அமைந்திருக்கின்றது. திருமறை தன்னை பற்றி மேலும் பேசிக்கொண்டே போகின்றது. எத்தனையோ வசனங்களில் அது நமக்கு தெளிவாக விளக்கப்பட்டிருக்கின்றது. முற்றிலும் உண்மையை கொண்டுள்ள இந்த வேதம், அதை உம்மீது நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம். இது இதற்கு முன்னால் வந்த அனைத்து வேதங்களையும் இது உண்மைப்படுத்துகின்றது. இதற்கு முன்னால் வந்த எத்தனையோ வேதங்கள், ஜபூர் வேதம், தௌராத் வேதம், இஞ்சில் வேதங்களை எல்லாம் இது உண்மைப்படுத்துகின்றது.
அல்லாஹ் இறக்கி வைத்து வேதத்தை கொண்டு நீங்கள் அவர்களுக்கு இடையில் தீர்ப்பு செய்யுங்கள் என்று நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான். உங்களுக்கு வந்த உண்மையை நீங்கள் புறக்கணித்து விட்டு அவர்களுடைய மற்றவருடைய மனோ இச்சைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். உங்கள் ஒவ்வொரு கூட்டத்தினருக்கும் அல்லாஹ் வழிமுறையையும் மார்க்கத்தையும் அவன் ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். அவன் நாடியிருந்தால் பல சமுதாயத்தினராக நம்மை பிரித்து வைத்திருக்கலாம். ஆனால் அதில் அல்லாஹுடைய சோதனை இருக்கின்றது. நம்மை சோதிப்பதற்காகவே அவன் நம்மிடையே இப்படிப்பட்ட பல சமுதாய பிரிவுகளை ஏற்படுத்தி யார் அல்லாஹ்வின் பக்கம் மீளுகின்றார்கள், யார் அவன் பக்கம் திரும்புகின்றார்கள், யார் இந்த வேதத்தை எடுத்து நடக்கின்றார்கள் என்பதை பார்ப்பதற்காகவும் சோதிப்பதற்காகவும், யார் இதில் இருந்து மாறுபட்டு அவர்கள் மீறி சென்று விட்டார்களோ அவர்களுக்கிடையில் நாளை மறுமையில் தீர்ப்பளிப்பதற்காகவும் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு நிலையெல்லாம் இந்த உலகத்தில் ஏற்படுத்தியிருக்கின்றான். அதை புரிந்து கொள்ளாத நாம் குர்ஆனுடைய வழியை விட்டு மாறி சென்று கொண்டிருக்கின்றோம், நபியுடைய வழியை மாறி சென்று கொண்டிருக்கின்றோம். குர்ஆனை யாராலும் மாற்ற முடியாது. நம்மை நாம் மாற்றிக்கொள்ளவில்லாமே தவிர வமா முபத்தில கலிமாத்தில்லாஹி, இறைவனுடைய வார்த்தைகளை மாற்றக்கூடியவர் எவரும் இல்லை என்று அல்லாஹ் அறுதியாக சொல்கின்றான். வதம்மத் கலிமத்து ரப்பிக்க சிதுக்கன் வ அத்லன் லா முபத்தில கலிமாத்திஹி வஹுவ ஸமீஉல் அலீம். உங்களுடைய இறைவனுடைய அல்லாஹுடைய வார்த்தை உண்மையாலும் நியாயத்தாலும் முழுமையாகிவிட்டது. அவனுடைய வார்த்தைகளை மாற்றக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அவன் எல்லாவற்றையும் கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருந்து கொண்டிருக்கின்றான். எல்லாவற்றையும் அறியக்கூடியவனாக அவன் இருக்கின்றான். நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம், குர்ஆனை புறக்கணித்து விட்டு குர்ஆனுடைய வாழ்க்கையை வாழாமல் நாம் மீறிவிட்டு ஏதோ நமக்கு தெரிந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்துவிட்டு நமக்கென்று ஒரு சொந்த சட்டங்களை ஏற்படுத்தி கொண்டு அதன்படி நாம் நடந்துவிட்டு சொர்க்கம் சென்று விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன வலவ் கான மின் இன்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹா இஹ்திலாஃபன் கதீரா.
இந்த குர்ஆனை நீங்கள் கவனமாக சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அல்லாஹ் அல்லாத வேறொருடமிருந்து இது வந்திருந்தால் இதில் ஏராளமான முரண்பாடுகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எந்த முரண்பாடுமற்ற, கலப்படமற்ற, கலங்கமற்ற தெளிவான நீரோடையை போன்ற இந்த மார்க்கத்தினுடைய இந்த சட்ட விளக்க நூல் குர்ஆனை நீங்கள் வைத்துக்கொண்டு அதை புறக்கணித்து நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களே. இந்த வேதத்தை உலகத்தினுடைய ஒவ்வொரு பொருளுக்கும் விளக்கமாகவும் நேர்வழியாகவும் அருளாகவும் முஸ்லிம்களாகிய நமக்கு நற்செய்தி அளிக்கக்கூடியதாகவும் அல்லாஹ் நமது நபியின் மீது இதை இறக்கி வைத்தான். இதெல்லாம் குர்ஆனுடைய வார்த்தைகள். அது தன்னை பற்றி பேசுகின்றது. இத்தபிஅ மா யூஹிய இலைக்க மின் ரப்பிக்க லா இலாஹ இல்லா ஹுவ வஅரில் அனில் முஷ்ரிக்கீன். இணை வைப்பவர்களை நீங்கள் புறக்கணித்துவிட்டு உம்முடைய இறைவனிடமிருந்து எது வந்ததோ அது நீங்கள் வணக்கத்திற்குரிய அந்த இறைவனை தவிர வேறில்லை என்ற வார்த்தையை நீங்கள் பற்றி பிடித்து கொண்டு இந்த அருள்மறையால் குர்ஆனையும் நீங்கள் புரிந்து நடப்பீர்கள் என்றால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். வலகத் சர்ரஃப்னா ஃபீ ஹாதல் குர்ஆன் லியذக்கரு வமா யஸீதுஹும் இல்லா நஃபூரா. எத்தனையோ உதாரணங்கள், எத்தனையோ செய்திகள், எத்தனையோ சம்பவங்கள், எத்தனையோ வாழ்க்கை வரலாறுகள், எத்தனையோ நபிமார்களை பற்றிய செய்திகள், கொசுவிலிருந்து யானை வரைக்கும் உண்டான உதாரணங்கள் அத்தனையும் உங்களுக்கு கூறி விளக்கப்பட்டிருந்தும் கூட பல பேர்களுக்கு வெறுப்பை தவிர வேறு எதையும் அது அதிகப்படுத்தவில்லை என்று அல்லாஹ் சொல்கின்றார், குர்ஆன் சொல்கின்றது. எந்த விஷயங்களெல்லாம் நாம் தர்க்கம் செய்து கொண்டிருக்கின்றோமோ, எது குர்ஆனுக்கு மாற்றமாக நாம் விளக்கங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோமோ, அவைகளுக்கு நேரான சரியான உண்மையான செய்தி எது என்பதை விளக்குவதற்காகவே இந்த குர்ஆனை தந்திருக்கின்றான் அல்லாஹ். இதுக்கு யாருக்கு இது புரியும்? இறை நம்பிக்கை உள்ளவர்களுக்கு, ஈமான் கொண்டவர்களுக்கு, அல்லாஹ்வின் மீதான அச்சம் உள்ளவர்களுக்கு, மறுமையை பற்றிய பயம் உள்ளவர்களுக்கு இந்த குர்ஆன் புரியும்.
கது ஜாஅக்கும் மினல்லாஹி நூருன் வ கிதாபுன் முபீன். அல்லாஹ்விடமிருந்து ஒளியும் தெளிவுமான குர்ஆன் எனும் வேதம் உங்களிடம் வந்திருக்கின்றது. அல்லாஹ் மிக அழகான செய்தியை இந்த வேதமாக அவன் இறக்கி வைத்திருக்கின்றான். எவ்வித முரண்பாடுகளும் இல்லாமல் ஒன்றுக்கொன்று ஒப்பானதாகவும் மனதில் பதியுமாறு திரும்ப திரும்ப கூறப்படுவதாகவும் இது இருக்கின்றது. யார் இறைவனை அஞ்சுகின்றார்களோ அவர்களுடைய தோள்கள், அவர்களுடைய இதயங்கள் அந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது அது அல்லாஹுடைய தியானத்தில் நினைவில் அது இலகி விடுகின்றன. அதுதான் உண்மையான நேர்வழி என்று அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்கின்றான். அப்படிப்பட்டவர்களைத்தான் நான் நேர்வழியில் செலுத்துவேன் என்றும் அவன் கூறுகின்றான். யாரை நாம் நேர்வழி செலுத்துகின்றோமோ அவர்களை அதை விட்டு மாறி தவறான வழிக்கு நடத்தக்கூடியவர்கள் யாரும் இல்லை, யாராலும் முடியாது. அதே நேரத்தில் நாம் கைவிட்டு விட்டோம் என்றால், அல்லாஹ் கைவிட்டு விட்டான் என்றால் நம்மை நேர்வழியின் பக்கம் கொண்டு செல்வதற்கான சக்தியும் யாரிடமும் இல்லை. யாராலும் அது முடியாது என்பதையும் அவன் அறுதியாக சொல்கின்றான். وَلَقَدْ صَرَّفْنَا فِي هَذَا الْقُرْآنِ لِيَذَّكَّرُوا وَمَا يَزِيدُهُمْ إِلَّا نُفُورًا. எத்தனையோ உதாரணங்களை, விளக்கங்களை நாம் எடுத்துச் சொல்கின்றோம். ஆனாலும் இன்னும் பல பேர்களுக்கு அது புரியாமலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. குர்ஆன் அது பேசிய வார்த்தைகளுக்கான பதில்கள் இன்னும் வேறு யாரும் தரவில்லை, தரவும் முடியாது. அது குர்ஆன் விட்ட சவால்களுக்கு பதில் சவால் யாரும் இதுவரைக்கும் விடவும் முடியாது. இறைவனுடைய வார்த்தைகளுக்கு மாற்றமான வார்த்தைகள், எதிரான வார்த்தைகள் இந்த உலகத்தில் இன்று வரை வரவில்லை. அல்லாஹ் முதலில் இதை போன்று ஒரு வேதத்தை கொண்டு வருமாறு அவன் இந்த உலகிற்கு சவால் விட்டான். குர்ஆன் சவால் விட்டது. அதற்கு பிறகு அல்லாஹ் சற்று கீழே இறங்கி வந்து, பரவாயில்லை, இது போன்ற வேதத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டாம், ஒரு அத்தியாயத்தையாவது நீங்கள் கொண்டு வாருங்களே என்று அவன் சவால் விட்டான்.
குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லது இன்னா அஅதைனா கல் கௌதர், இப்படி ஒரு 3-4 ஆயத்துகள் உள்ள சிறிய ஒரு அத்தியாயத்தையாவது நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று அவன் சவால் விட்டான். இதுவரை யாரும் கொண்டு வரவில்லை, இனியும் கொண்டு வரவும் முடியாது என்பதையும் அவனை சொல்லிவிட்டான். அப்படிப்பட்ட அருமையான ஒரு வேதத்தை வைத்துக்கொண்டு இந்த சமுதாயம் இன்றைக்கு பாதை தெரியாத இருளிலே சென்று கொண்டிருக்கின்றது. நேர்வழிக்கும் நேர்மையற்ற வழிக்கும் வித்தியாசம் புரியாமல் நேரான வழியை விட்டுவிட்டு தவறான வழியின் பக்கம் சென்று கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக அது வெற்றி பெறப்போவதில்லை. குர்ஆனுடைய வழியில், இறைவனுடைய திருத்தூதருடைய வழியில் யார் நடக்கின்றார்களோ அவர்கள் மட்டுமே வெற்றி பெற முடியும். மற்றவர்களெல்லாம் தோற்று விடுவார்கள். குர்ஆனை பற்றி இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கின்றது. காலம் தோறும் அறிவாளிகள், அறிஞர்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். எத்தனையோ புது புது விதமான கருத்துக்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அத்தனையும் குர்ஆனுக்கு இன்று இறங்கினால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட கருத்துக்களை தாங்கி அது வந்து கொண்டிருக்கின்றது. 114 சூறாக்களுடைய சில சூறாக்களை எடுத்து அது நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடங்களை பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் கேட்க இருக்கின்றோம். இந்த ரமதானை பயனுள்ள வழியில் கழிப்பதற்காக குர்ஆனை பற்றிய சிந்தனைகளை, குர்ஆனை பற்றிய தெளிவுகளை, குர்ஆனுடைய வார்த்தைகளை நமக்கு மத்தியில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நாம் விரும்பினோம். அதன் அடிப்படையில் அத்தியாயத்தினுடைய தலைப்புகளை மட்டும் எடுத்துக்கொண்டு அது சொல்லக்கூடிய முக்கியமான செய்திகளை, முக்கியமான தகவல்களை உங்களுக்கு மத்தியில் நாம் பகிர்ந்து கொண்டு அதை ஓதுவதால், படிப்பதால், அதன் விளக்கங்களை புரிவதால் என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதையும் நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் புரிய வைப்போம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் குர்ஆனுடைய ஞானத்தை, அறிவை, ஆற்றலை புரிய வைத்து, தெளிய வைத்து அதை முழுமையாக நாம் கற்று அதை நமது வாழ்க்கையில் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் என்றென்றும் நமக்கு தந்து, நமக்கு பின்னுள்ள வரக்கூடிய சமுதாயத்தினருக்கும் இதை வழிகாட்டும் ஒளிவிளக்காக நாம் ஆக்கிவிட்டு செல்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك.